நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதாந்தாள் வாழ்க. குருவின் திருவடி போற்றி, குருவின் மலரடி போற்றி. எமது தாய் தந்தையான லோபமுத்திரை தாயையும் எமது தந்தையான அகத்தியரப்பாவின் திருவடியை வணங்கி, இந்த உலகத்தின் தாய் தந்தையாக விளங்கக்கூடிய எமது உண்ணாமலை அண்ணாமலையாரின் திருவடியை பாதம் பணிந்து அன்புமிக்க அன்பர்களை வாழ்த்தி வணங்குகின்றோம். இப்போ நம்ம ரிஷிகளினுடைய வகைகள் பார்த்துக்கிட்டு வந்தோம். அதில் ஒவ்வொரு ரிஷிகளாக நம்ம பார்த்துக்கிட்டு வந்தோம். மகரிஷி, பிரம்ம ரிஷி, ராஜ ரிஷின்னு. அடுத்தது வைஷ்ய ரிஷி அப்படிங்கிறத பார்த்து பார்க்க போகிறோம். இந்த ரிஷிகள் அப்படிங்கிறதே நாங்கள் முதல்ல சொல்லிக்கிட்டே இருக்கிறது, ஒவ்வொரு பதிவிலும் சொல்கிறதுன்னா, வேதத்தை அறிந்து தெளிந்து உபதேசிப்பவனே, அறிந்து தெளியணும். முதல்ல 4 வேதத்தையும் தெரிஞ்சுக்கணும், அவங்க தான் ரிஷிகள். அடுத்தது வேதத்தில் வேதத்தையே படைக்கணும். இப்போ புதிய மந்திரங்களை படைக்கணும். அவர்கள் தான் ரிஷிகளாக மாற முடியும். அதில் நம்ம வைஷ்ணவ ரிஷி அப்படின்னு பார்ப்போம். அவங்க யார் அப்படின்னா, வைஷ்ணவனாக பிறந்து, வைஷ்ணவன்னா யார்? நம்ம வேதத்தில், அது நம்ம நடைமுறையில் இருக்கக்கூடிய வைஷ்ணவர்கள். அவர்களாக பிறந்து தவ வலிமையில் பிரம்மத்தினுள்ள வேதத்தை அறியும் சக்தி உள்ளவர்களே வைஷ்ணவ ரிஷி என்பது கூறுவோம். நிறையா பேர் ஒவ்வொரு வைஷ்ணவத்தை கும்பிடக்கூடிய, அதாவது பெருமாளை வணங்கக்கூடிய ஸ்ரீமான் நாராயணனை வணங்கக்கூடியவர்கள் வைஷ்ணவர்களாக நாம் போற்றுறோம், துதிக்கிறோம். அவர்களுக்கு ஒரு கோட்பாடுகள் வச்சுட்டாங்க. இன்றைக்கி வைஷ்ணவம் எப்படி போயிட்டுருக்குங்கிறத பற்றி நாங்கள் விவாதிக்க வரல. ஆனால் வைஷ்ணவ ரிஷி அப்படின்னா வைஷ்ணவ மகா பரமாத்மாவான ஸ்ரீமன் நாராயணனை தொழக்கூடியவர்கள் வைஷ்ணவர்கள். அந்த வைஷ்ணவத்தில் பிறந்து வேதத்தை தெளிந்து, வேதத்தை அறிந்து, வேதத்தை உணர்ந்து, வேதத்தை கற்று, வேதத்தை பாராயணம் செய்யக்கூடியவர்களாக இருந்து தவ வலிமையில், இங்கே தான் முக்கியம் தவம் அப்படிங்கிறது. ரிஷிகளுக்கான கோட்பாடே தவம்தான். தவத்தில் மெச்சி, தவத்தில் சிறந்து, தவத்தை அறிந்து தவமாக நிற்பவன் தான், தவயோகியாக சிறப்பவன் தான் ரிஷிகளாக முடியும்.
அந்த ரிஷிகளாக அந்த இனத்தில் பிறந்தவர்கள் தான் வைஷ்ணவ ரிஷிகள் என்று போற்றப்படும், வைஷ்ணவ ரிஷிகளாக மாற்றப்படும். யாரோ நான் வைஷ்ணவன் பூணூல் போட்டுண்டு பிராமணனாகவோ நான் சத்திரியனாகவோ நான் சூத்திரனாகவோ அறுத்துட்டேன், நான் பிராமணனாக மாறிவிட்டேன். பிராமணன் என்பது என்ன? ஏதோ நான்கு வேதங்கள் பாராயணம் செய்வதல்ல, கற்று தெளிந்தவர்களாக இருக்க வேண்டும். அந்த வேதத்தினுடைய சூட்சமத்தை அறிந்தவர்களாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட அந்த வேதத்தை படைப்பவர்களாகவும் இருக்க வேண்டும். அவர்கள்தான் ரிஷிகள். ஆனால் இன்றைக்கு அது அல்ல. நான் வேதங்கள் படிச்சிட்டாங்களா? படிச்சிட்டாங்க. அவர் மடாதிபதியாகவும் ரிஷிகளாகவும் மாற்றப்படுகிறார்கள். அதற்குள் நாம் இப்போ செல்லவில்லை என்று கூறினாலும் அந்த இதற்கான தகுதிகள் என்ன என்பதை தெளிய வைத்தல் வேண்டும். ஏனெனில் எமது தந்தையான அகத்தியரப்பாவினுடைய வாக்குத்தத்தத்தின்படி இதை கூறுவது அடியனுடைய கடமை. எனவே தன்னை தான் தெளிந்து தன்னில் தான் அதுவாக மாற வேண்டுமெனில் சுயபரிசோதனை செய்து கொள்ளுங்கள். சுயபரிசோதனை செய்து கொண்டு மேன்மையடைய வேண்டுமாய் அன்போடு வேண்டுகிறோம். ஹர ஹர மகாதேவ்.